அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, துபாயிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் இங்கே ஒரு பயலும் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறான் ஐயா. வந்ததுலேருந்தே ஒரே முட்டலும் மோதலுமா தானையா இருக்குது. எதில் போய் முடியுதுன்னு பார்ப்போம்.
Six hours later.
நம்மளை இன்னைக்கு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. நாம் யாருங்கிற கெத்தை பஞ்சாயத்தில் காட்டுவோம்.
One hour later.
ஆ, என்னது, நாம் வர்றதுக்கு முன்னாடியே பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க போல இருக்குதே. இந்த ராக்கி ரவி இல்லாமல் ஒரு பஞ்சாயத்தா? வாங்க வாங்க, உங்களுக்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதானே பார்த்தேன், நான் இல்லாமல் பஞ்சாயத்தை தொடங்கிடுவீங்களா என்ன? என்னது, பஞ்சாயத்தில் நிற்கிறவனை பார்த்தா டேஞ்சரான ஆள் மாதிரி இருக்கானே ஐயா. எவ்வளோ டேஞ்சராக இருந்தாலும் நம்மக்கிட்ட செல்லுபடி ஆகாது. எப்போ என்ன பிரச்சனை? ஆமாம், நீ யாரு? என்னது, நான் யாரா? நான் தான் ராக்கி ரவி. ராக்கியை கையில் தானே கட்டுவாங்க, நீ என்ன பேரு கூடயே வச்சிருக்க? ஆஹா, ரொம்ப விவரமானவும் போல இருக்கு. இவனுக்கு பார்த்து தான் தீர்ப்பு சொல்லணும். ஏப்பா, பிரச்சனை என்னன்னு கேட்டால் பிரச்சனையை சொல்லணும், இப்படியெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா? இனிமே எந்த பஞ்சாயத்துலேயும் நான் தான் தீர்ப்பு சொல்லுவேன், போதுமா? சொத்து பிரிக்கிற பிரச்சனை. ஏப்பா, சொத்து பிரிக்கிறதுல என்னப்பா பிரச்சனை? ப்ஷு, அம்மா, இந்த ராக்கி ரவி மேலேயே நீ கையை வச்சிட்டியா? நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த காலையும் வைப்பேன். ஆஹா, இவன் உண்மையிலையுமே டேஞ்சரானவன் தான் ஐயா. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது. ஆஹா, அப்போ ஏற்கனவே பல ரவுண்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டான் போல இருக்குது ஐயா. என்ன பஞ்சாயத்துக்கு வர வச்சு அவமானப்படுத்துறீங்களா? நான் கிளம்புறேன். என்ன உன் பவரை இங்கே காட்டுறியா? வந்துட்ட மரியாதையா தீர்ப்பு சொல்லிட்டு போ. ஆஹா, நம்மளை போகவும் விட மாட்டேங்கிறான் ஐயா. போனால் போகுது, அண்ணன் ஆசைப்பட்டு கேட்குறாரு, நானே சொல்கிறேன்.
A few moments later.
ஏப்பா, இதுதான் பிரச்சனையா? இருக்கிறத ஆளுக்கு சமமாக பிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதானே? என்னோட ஒரு தம்பி ஒத்து வர மாட்டேங்கிறானே. இதுலையுமா குண்டக்க மண்டக்க பண்ணணும்? கிடைக்கிறத வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்க பாப்பியா, அதை விட்டுட்டு அடம் பிடிக்கிறியே. ம், ஆமாம், சொத்து எவ்வளோ தேரும்? மொத்தம் முப்பது லட்சம் ரூபாய். என்ன அது முப்பது லட்சமா? ஏய்யா, நான் டீ பார்ட்டிக்கே லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறவனாச்சே. என்னமோ உன் வீட்டு காசில் செலவு பண்ணுற மாதிரி சொல்கிற.
ஆஹா, நம்மளை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கான் ஐயா. ஆமாம், நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? மூணு பேர். அப்புறம் என்னையா பிரச்சனை? ஆளுக்கு பத்து லட்சமாக எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? அங்கே தானே சிக்கலே. என்னையா சிக்கல்? ஒருத்தர் செத்துட்டாரே. ஆஹா, செத்தவனையும் சேர்த்து தான் கணக்கு போட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கானா? ஏப்பா, அப்போ ரெண்டு பேர் தானே? ஆளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? முடியாது. ஏன்? முக்கியமாக செத்தவருக்கு தான் பங்கு கொடுக்கணும். அப்பா, செத்தவருக்கு யாராவது இருக்காங்களா? ம், யாரும் கிடையாது. யாருமே இல்லைன்னா விட்டுட வேண்டியதானே ஐயா? அதை எப்படி விட முடியும்? கூட பிறந்த தம்பியாச்சே. நகமும் சதையுமா இருந்தோம். அப்பேற்பட்ட அவருக்கு எப்படி பங்கு கொடுக்காம இருக்க முடியும்? சரியா, இப்போ என்னதான் சொல்ல வர்ற? அதுக்கு தானே நீ வந்திருக்க. அப்புறம் எங்கிட்ட கேட்குற? நீ ஒரு முடிவுக்கு வந்தாதாயா நான் தீர்ப்பே சொல்ல முடியும். என் தம்பி செத்துட்டதால யாராவது என் தம்பியா மாறி அந்த பத்து லட்ச ரூபாயை வாங்கிக்கிட்டா இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிரும். ஆஹா, தம்பி செத்து போய் என்ன ஒரு சென்டிமெண்ட்டியா? ம் ஏப்பா, அவர் சொல்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் தம்பியா மாதிரி சொத்தை வாங்கிக்க வேண்டியதானே? என்னது இவ்வளோ பேர் இருக்காங்க, யாருமே பதில் பேச மாட்டேங்கிறாங்க. ம், அப்பன்னா நம்மளே களத்தில் இறங்கிட வேண்டியது தான். இங்கே பாருப்பா, இந்த நிமிஷத்துலேருந்து நான் தான் உன் தம்பி. போதுமா? அந்த பத்து லட்சத்தை நானே வாங்கிக்கிறேன். யோ துபாய்க்காரர, நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு வந்தியா? இதில் யோசிக்கிறதுக்கு என்னையா இருக்குது? ம், பத்து லட்ச ரூபா பணத்தை யாராவது பஞ்சாயத்தில் வச்சு உனக்கு சும்மா தருவாங்களா? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டியா? தம்பி பாசந்தாயா காரணம், வேற என்ன காரணம்? ஆ, முதல்ல எல்லாரும் கிளம்புங்க, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு.
A few moments later.
ஏப்பா, உன் தம்பியோட பத்து லட்சம் பங்கை ஏன் ஊரில் ஒருத்தருமே ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க? அந்த பத்து லட்சத்தை ஏற்றுக்கிட்டா என் தம்பி வாங்கி வச்சிருக்கிற முப்பது லட்ச ரூபா கடனை அடைக்கணுமே, அதான் யாருமே ஏற்றுக்க முன் வரல. முப்பது லட்ச ரூபா கடனா? ஆஹா, தமிழ்நாட்டுக்கு வந்த நாம வாழை சுருட்டிக்கிட்டு இருந்திருக்கலாம் போல இருக்குது ஐயா. வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்கிட்டனே. மொத்தமாக சேர்த்து வச்சு ஆப்பு வச்சிட்டானே ஐயா. வந்தமா நமக்கு என்ன வேலைன்னு அதை பார்த்தமான்னு இல்லாமல் தேவையில்லாமல் அசிங்கப்பட்டு சிக்கிட்டோம் ஐயா. ஆமாம், முப்பது லட்ச ரூபா எப்போ கொடுக்க போகிற? ஏப்பா, எனக்கு பஞ்சாயத்து பதவியே வேணாம்பா. நான் மறுபடியும் துபாய்க்கே போயிடுறேன்ப்பா. இந்த முடிவை முன்னாடியே எடுத்திருக்கலாம் இல்லையா? எங்கப்பா பட்டாதானப்பா புத்தி வருது. இது நீ நினைக்கிற மாதிரி துபாய் கிடையாது, தமிழ்நாடு. இங்கே இருக்கிற எல்லாருமே புத்திசாலிங்க. ஆஹா, ராக்கி ரவிக்கே ஆப்படிச்சிட்டாங்களே ஐயா. புரிஞ்சிருச்சுப்பா. நான் மூட்டையை கட்டுறேன்ப்பா, மூட்டையை கட்டுறேன். அந்த முப்பது லட்ச ரூபாயை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீ மூட்டையை கட்டு.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள்.